நீ எத்தனை வருஷம் என்ன நீ தலைகீழ நின்று அரசாங்க தலைகீழ நிற்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது இவனை. ஏழு வருஷம் இப்போ அரசாங்கம் என்ன பண்ணிடுச்சு தெரியுமா? வரி போடுறதுக்கு வந்துருச்சு. வரி எழுநூற்றம்பதாயிரம் பத்தாயிரப்பா, பத்தாயிரம் போடுய்யா. ஒரு நாயை நீ வளர்த்தா பத்தாயிரம் போடு, நீ வாங்கிட்டுன்னு போ. அது மக்களை காப்பாற்றுறதுக்கு பயன்படுத்தும். ஏன்னா ரேபிஸ்க்கெல்லாம் நீ வந்து இலவசமாக முப்பத்தி ரெண்டாயிரங்கிறார் ஒரு ஊசி. எவ்வளவு போடணுமாம்மா? முப்பத்தி ரெண்டாயிரம் ஆமாப்பா. அந்த மாதிரி ஊசிகளெல்லாம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடு. நாய் இவன் வளர்த்துட்டு மாதம் பத்தாயிரம் இவன் கட்டுட்டு நாயை காம்பவுண்டு விட்டு வெளியே கொண்டு வரக்கூடாது. வாக்கிங்கெல்லாம் நீ உன்ற காம்பவுண்டுக்குள்ளே வச்சுக்கணும். வெளியே கொண்டு வந்தால் அவனை சேர்த்து எவன் கொண்டு வந்தானோ அவனை குழு சுட்டு தள்ளணும். அமெரிக்காவில் ஒரு அந்த வீடியோ பார்த்தோம்ல நம்ம, நாலு நாய் சேர்ந்து ஒரு மனுஷனை கடிக்க போகுது. கடிக்க போன அடுத்த செகண்ட் அவன் ஓடுறான். அந்த நாலு நாய் போய் கடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த போலீஸ் வந்தாச்சு, சுட்டாச்சு. அந்த நாலு நாய் கொண்டாச்சு. அது அமெரிக்காயா? நம்ம நாட்டில் அந்த வசதியெல்லாம் கிடையாது. என்ன பண்ணா அம்மே அவன் வந்து நாய் வந்து அவனை கவ்வறக்குள்ளே அவனை அந்த நாயை கொண்டாச்சு. அதுதான் என் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நம்ம வாழ முடியாது. நம்ம கிட்ட என்ன வாழ்க்கை இருக்குதோ. இந்த பாம்பை எதுக்கு ஏன் வேதி அடிக்கிற? வீட்டுக்கு வந்தாச்சும் அடிச்சு கொண்டு போட்டு போடா, அது ஆயிரம் குட்டி போடக்கூடியதுடா. நீ ஒன்றா போய் நீ வளர்த்தித்தா அது வந்து வேது அடிச்சுத்தா அது வாழணும் அவங்கெல்லாம் கிடையாது. பாவங்கள் யார்? பெத்த தாய் தப்பனும் சோறு போட மாட்டேங்கிற, கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு சோறு போட மாட்டேங்கிற, பெண்கள் வந்து பயங்கரமான பேய்களாக நடந்துக்கிறீங்க. ஐயய்யா பேசவே முடியாது, அந்த அளவுக்கு நடந்துக்கிறீங்க. வாழ்க்கைங்கிற கோஷம் போடுறீங்க, அரசாங்கம் வேதடிக்குது. என்னையா வாழ்க்கை? வாழ்க்கை முறைகளுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.